இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்னையின் அன்பு பக்தர்களே, பழைய ஏற்பாட்டிலே ஆபிரகாமை நமது விசுவாசத்தின் முதுபெரும் தந்தையை சந்திக்கின்றோம். அவருக்கு அருள்வாக்கு அருளப்பட்டது. அருளப்பட்ட அந்த தருணத்திலே எந்த ஐயமுமின்றி அதை தன் உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டார். நிபந்தனையற்ற அந்த சரணாகதியை அந்த அருள்வாக்கை அருளியவருக்கு வழங்கினார். அவர் காட்டிய திசையிலே பயணம் மேற்கொண்டார் என்று நாம் இன்றைய முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். அவ்வாறு ஆண்டவருடைய அருள் வாக்குக்கு எத்தகைய ஐயமும் இன்றி, எந்த சந்தேகமும் இன்றி, எந்த அச்சமும் இன்றி கீழ்ப்படிந்து நடக்க முன்வந்த அவர் நேர்மையாளராக இருக்கின்றார் என்று இன்றைய முதல் வாசகம் கூறுகின்றது. ரோமியருக்கு எழுதிய திருமுகம் 4. கடவுளின் வாக்குறுதியை பற்றி ஆபிரகாம் ஐயப்படவே இல்லை. அதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய அருள் வாக்கை எந்த சந்தேகமும் இன்றி, எந்த நிபந்தனையும் இன்றி நம் சீரிய செம்மனத்திலே அன்னை மரியாவைப் போல பதித்து வைத்து ஆழ்ந்து சிந்தித்து தூய ஆவியானவர் அதை எவ்வாறு நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே தனித்துவமான முறையிலே புரிந்து கொள்ள வைக்கின்றாரோ அந்த விதத்திலே வாழ்கின்ற பொழுது நாம் நேர்மையாளர்கள். யார் நேர்மையாளர்கள்? ஆபிரகாம் நேர்மையாளராக இருந்தார். ஆண்டவருடைய அருள் வாக்கை முழுமையாக ஏற்றுக்கொண்டதினாலே, அதை செயல்படுத்தியதினாலே எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் ஆண்டவர் வார்த்தையில் மாறாதவராக இருக்கின்றார் என்ற நன்னம்பிக்கையிலே பயணித்ததினாலே புதிய ஏற்பாட்டு காலத்திலே நாமும் நேர்மையாளர்களாக இருக்கின்றோம், நீதிமான்களாக இருக்கின்றோம் என்றால் அது எப்படி? இன்றைய முதல் வாசகத்தின் இரண்டாவது பகுதியிலே பவுலடியார் அந்த ஆபிரகாமை முன்வைத்து அவருடைய வழித்தோன்றர்களாக வருகின்ற அனைத்து மக்களுக்கும் இதை எடுத்தோதுகின்றார். நீதியாக கருதினார் என்று எழுதியுள்ளது ஆபிரகாமை மட்டுமல்ல, நம்மையும் குறிக்கிறது என்று நமக்கு அந்த உற்சாகத்தை தருகின்றார். எப்படி அது? இறந்த நம் ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழ செய்தவர், இறந்த நம் ஆண்டவர் இயேசுவை உயிர்த்தெழ செய்தவர் மீது நம்பிக்கை கொண்டிருக்கும் நாமும் அவ்வாறே கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் என கருதப்படுவோம். எனவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை யார் தங்களுடைய மீட்பராக, நமக்காக இந்த மண்ணிலே வந்து பிறந்தார், வாழ்ந்தார், பாடுகள் பட்டார், மரித்தார், அடக்கம் செய்யப்பட்டார், முன்னுரைத்தபடி உயிர்த்தெழுந்தார், விண்ணேற்றமடைந்தார், மீண்டும் நடுத்தீர்க்க வருவார். அதை ஏற்றுக்கொண்டு அதை அடுத்தவர்களுக்கு அவர் கூறிய அந்த அருள்வாக்குகளின் வழியாக மக்களுக்கு சான்று பகர்கின்ற ஒரு வாழ்க்கை அனுதினமும் நாம் வாழ்கின்ற அந்த தனித்துவமான வாழ்க்கை சூழ்நிலைகளில் வாழ்கின்ற பொழுது நாமும் நீதிமான்களாக இருக்கின்றோம், நேர்மையாளர்களாக இருக்கின்றோம், பிறர்க்கரிய அந்த மாண்பை பெற்றவர்களாக வாழ்கின்றோம் என்ற அந்த நன்னம்பிக்கையை நமக்கு கொடுத்து அன்று ரோமையிலே இருந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டிருந்தவர்களை எவ்வாறு பவுலடியார் உற்சாகப்படுத்தினாரோ அதே போல நாமும் அலைமோதும் இந்த உலகினிலே கலங்கரை விளக்கங்களாக வாழ்ந்துவிட வேண்டும் என்று இன்றும் அவ்வாசகத்தின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தி நம்மை உற்சாகப்படுத்துகிறார். நீதியாக கருதினார் என்று எழுதியுள்ளது அவரை மட்டும் குறிக்கவில்லை, நம்மையும் குறிக்கின்றது. இறந்த நம் ஆண்டவர் இயேசுவை உயிர்த்தெழ செய்தவர் மீது நம்பிக்கை கொண்டிருக்கும் நாமும் அவ்வாறே கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் என கருதப்படுவோம். நம் குற்றங்களுக்காக சாகுமாறு கடவுள் இயேசுவை ஒப்புவித்தார். நம்மை தமக்கு ஏற்புடையவர்களாகுமாறு அவரை உயிர்த்தெழ செய்தார். எனவே இந்த ஆழமான இந்த மறைப்பொருளை பவுலடியார் நமக்கு இன்று எடுத்து கூறி, இது தொடர்பாக நாம் எந்த ஐயமும் நம்முடைய உள்ளத்திலே கொண்டிருக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து தான் அந்த அருள் வாக்கு, தந்தையாம் இறைவனின் அருள் வாக்கு நமக்கு உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே என்பதை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உயிர்த்தெழுந்தவர்களாக அந்த ஆண்டவருடைய உயிர்ப்பின் மகிமையிலே பங்கேற்கின்றவர்களாக வாழ்கின்ற பொழுது நாம் நேர்மையாளர்களாக இருக்கின்றோம், நீதிமான்களாக இருக்கின்றோம். தந்தையாம் இறைவன் நமக்கு அந்த ஆசீர்வாதத்தை தருகின்றார் என்று நமக்கு அந்த ஆறுதலான நற்செய்தியை தந்து நம்மை உற்சாகப்படுத்தி இயேசுவின் பின்னால் செல்வோம் என்று அழைக்கின்றார். அந்த ஆண்டவருடைய அருள் வாக்கு இரண்டாவது வருகையின் பொழுது எப்படி இருக்கும்? மத்தேயு எழுதிய நற்செய்தியிலே 26வது பிரிவிலே 31இலிருந்து படித்து பாருங்கள். இறுதி தீர்ப்பு காட்சி எல்லாருக்கும் தெரியும். அப்போ அந்த ஆண்டவர் என்ன சொல்லுவார்? 6 விதிமுறைகளை சொல்லுகின்றார். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். முதலாவது, நான் பசியாக இருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தீர்கள். தாகமாக இருந்தேன், எனக்கு தண்ணீர் கொடுத்தீர்கள். நான் அந்நியனாக இருந்தேன், என்னை ஏற்றுக்கொண்டீர்கள். நான் ஆடையின்றி இருந்தேன், என்னை உடுத்தினீர்கள். நான் நோயுற்றிருந்தேன், என்னை கவனித்துக் கொண்டீர்கள். சிறையில் இருந்தேன், என்னை காண வந்தீர்கள். இந்த 6 அருள் வாக்குகளை இந்த மண்ணிலே இயேசுவின் பெயரால், உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் யார் வாழ்கின்றார்களோ அவர்கள் நேர்மையாளர்கள். என் தந்தையாகிய இறைவன் உங்களுக்காக நித்தியத்திலும் தயாரித்து வைத்திருக்கின்ற அந்த பேரின்பத்தை, இறையாட்சியிலே அந்த பேரின்பத்தை பெற்றுக்கொள்வீர்களாக என்று ஆசீர்வதிப்பார் என்று ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார் அல்லவா? அந்த அருள் வாக்கைத்தான் ஐயமின்றி நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கடைபிடிக்க வேண்டும். நாங்கள் இளங்குரு மாணவர்களாக இருந்த பொழுது எங்களுக்கு மூத்த குருக்கள் அதிபர்களாக இருந்தவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள்.
எப்படி? ஒவ்வொரு நாளும் 2 முறை நீங்கள் ஆன்ம ஆய்வு செய்ய வேண்டும். அந்த ஆன்ம ஆய்வு செய்கின்ற பொழுது இந்த 6 விழுமியங்களை இறுதி நாளிலே ஆண்டவர் அடிப்படையாக வைத்து நமக்கு தீர்ப்பு கொடுக்க இருக்கின்றார் அல்லவா? அதை காலையில் எழுந்தது முதல் நண்பகல் 12 மணியிலும் நீ உன் வாழ்க்கையிலே கடைபிடித்திருக்கின்றாயா? பிற்பகல் முழுவதும் இரவு படுக்கைக்கு செல்கின்ற வரையிலும் அதை கடைபிடித்திருக்கின்றாயா என்று உன் வாழ்க்கையை இரண்டாக பிரித்து நண்பகல் வேளையிலே இந்த ஆன்ம ஆய்வை செய்வாயாக, இரவு படுக்கைக்கு முன் இந்த ஆன்ம ஆய்வை செய்வாயாக. அந்த விழுமியங்களின்படி, 6 விழுமியங்களின்படி, அந்த அருள் வாக்குகளின்படி நீங்கள் வாழ்ந்திருப்பீர்களே என்றால் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள். வாழாமல் இருப்பீர்களே என்றால், கிடைத்த அந்த தருணங்களை தவறவிட்டிருப்பீர்களே என்றால் மனம் வருந்தி திருந்தி நல்லதோ தீர்மானத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்த நாளிலே, அடுத்த கட்டத்திலே அதைவிட உயர்ந்ததொரு வாழ்க்கையை வாழ்வதற்கு முன்னேறுங்கள் என்று இளங்குரு மாணவர்களுக்கு அதிபர் தந்தையர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இந்த 6 தான் நாங்கள் கேட்டோம். அதிலே 6 விதம் சொல்லியிருக்கிறதே, அதையெல்லாம் நாங்கள் இந்த 4 சுவர்களுக்குள்ளே இருக்கின்றோமே, எப்படி கடைபிடிப்பது? அப்பொழுது அனுபவமிக்க அந்த தந்தை கூறினார், நீங்கள் சாப்பாட்டறையில் போய் உட்கார்ந்துருக்கிறீங்க, எல்லாம் பசியாக இருக்கிறீங்க. நான் பசியாக இருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தீர்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். அது எப்படி அங்கே செயல்படுத்துறது? இட்லி தட்டில் வந்து அங்கே இருக்குது, சட்னி பக்கத்தில் இருக்குது, உடனே போய் அதை லாபக்கூடாது, உனக்கு முன்னால் இருக்கவனுக்கு எடுத்து கொடு. நான் பசியாக இருந்தேன், எனக்கு உணவு கொடுத்தீர்கள்னாக்கா நீ இருக்க சூழ்நிலையில் அப்படி தான் அடுத்தவனுடைய பசியை போக்க முடியும். உன்னுடைய சகோதரன் உனக்கு எதிராக மேஜையில் உட்காந்துருக்காரு, உனக்கு முன்னால் அந்த டேபிளில் இட்லி சாம்பார்லாம் வச்சுருக்குனாக்கா அதை நீ முதல்ல எடுத்து வச்சுக்காத, அவங்கள எடுக்க சொல்லு, பக்கத்தில் இருக்கவங்களை எடுக்க சொல்லு. அந்த 4 பேரும் எடுத்துக்கிட்டோன்னே கடைசியாக மூணு பேரும் எடுத்தோம், நாலாவது தான் நீ எடுத்துக்க. அதன் பிறகு மேஜையினுடைய அடுத்த பகுதிக்கு அந்த உணவு தட்டை அனுப்பி வை. அந்த விதத்தில் நீ பசியாக இருக்கின்றவருக்கு உணவு கொடுக்கலாம். 4 மூலை கட்டத்திற்குள்ளே வாழ்ந்தாலும் அதை செய்யலாமே. நான் தாகமாக இருந்தேன், என் தாகத்தை தணித்தீர்கள் என்று ஆண்டவர் கூறுகின்றாரே. ஒவ்வொருவருக்கும் சாப்பிட்றதுக்கு டம்ளர் வச்சுருக்கிறாங்க, தண்ணி ஜக்கு வச்சுருக்கிறாங்க. எடுத்தோடனே உன் டம்ளரில் ஊற்றிக்காத, மற்ற 3 டம்ளர் நீ ஊற்று, அதன் பிறகு கடைசியாக உன் டம்ளரில் ஊற்றிக்க. அப்போ ஆண்டவர் சொன்னது தானே நீ செய்கிற. அதுபோல் ஒவ்வொன்றையும் நீ ஒவ்வொரு நாளும் எவ்வாறு கடைபிடிக்கின்றாய் என்று ஆன்ம ஆய்வு செய்து பார். நீ நேர்மையாளனாக வளருவாய். அந்த நேர்மையான அனுபவத்தை மக்களுக்கு பிற்காலத்தில் எடுத்தோதுவாய். அதை கேட்கின்ற மக்களும் அந்த நேர்மையின் பாதையிலே பயணிக்கின்ற பொழுது அனைவரும் நேர்மையாளர்கள் என்று அந்த விண்ணரசின் பேற்றினை பெற்றுக்கொள்வார்கள் என்று எங்களை ஆற்றுப்படுத்தி எங்களை வழிநடத்திய அதிபர்கள் எங்களுக்கு அந்த ஆன்ம சோதனையை எவ்வாறு செய்வது என்று கற்றுக் கொடுத்தார்கள். எனவே நாமும் நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே எத்தகைய ஐயமும் இன்றி ஒரு சின்ன செயலாக இருந்தாலும் அது அந்த 6 விழுமியங்களுக்குள்ளே வருகின்றனவா என்று பார்க்க வேண்டும்.
பசியாக இருந்தேன், உணவு கொடுத்தீர்கள். தாகமாக இருந்தேன், தண்ணீர் கொடுத்தீர்கள். அந்நியனாக இருந்தேன், ஏற்றுக்கொண்டீர்கள். ஆடையின்றி இருந்தேன், உடுத்தினீர்கள். சிறையிலே இருந்தேன், வந்து கவனித்துக் கொண்டீர்கள். நோயுற்றிருந்தேன், என்னை கண்காணித்தீர்கள். இந்த 6 விழுமியங்களையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். இதுதான் அடிப்படைகளாக இருக்கும் ஆண்டவர் அந்த இரண்டாவது வருகையின் பொழுது நமக்கு தீர்ப்பு கொடுக்கின்ற பொழுது. எனவே இந்த 6 அருள் வாக்குகளையும் வாழ்வின் வாக்குகளாக ஏற்றுக்கொண்டு அந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவரின் பெயராலே வாழ்கின்ற பொழுது நாம் நேர்மையாளர்களாக இருக்கின்றோம். அந்த விதத்திலே ஆபிரகாம் ஆசீர்வதிக்கப்பட்டவராக இருக்கின்றார். புதிய ஏற்பாட்டிலே உயிர்த்தெழுந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வழியிலே நாம் அவரை பின் சென்று வாழ்கின்ற பொழுது, அவரை அனுபவிக்கின்ற பொழுது நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். நம்முடைய வழித்தோன்றர்களும் அதை நம்மிடமிருந்து கற்றுக்கொள்கின்ற பொழுது அவர்களும் என்றென்றும் ஆசீர் பெற்றவர்களாக இருப்பார்கள். இறைவன் முன்னிலையிலே நாம் அவர்களுக்கு அந்த வாழ்க்கையை வாழ்வியலை கற்றுக் கொடுத்ததற்காக நன்றி பெருக்குடையவர்களாக நமக்காக மன்றாடுவார்கள் என்பதை உணர்ந்து அந்த ஆண்டவரை நாம் பின்பற்றி வாழ வேண்டும். இன்றைய நற்செய்திக்கு வருகின்ற பொழுது பாருங்கள், அங்கே ஒரு செல்வந்தனை பற்றி ஆண்டவர் கூறுகிறார். அந்த செல்வந்தன் என்ன செய்கின்றான்? அமோக விளைச்சல், இந்த அமோக விளைச்சலை நான் என்ன செய்வேன்? அறுவடை செய்வேன், என்னுடைய களஞ்சியங்கள் போதாது, எனவே இடித்து பெரிதான களஞ்சியங்களை கட்டி அதில் சேமித்து வைத்து பல ஆண்டுகளுக்கு தேவையான உணவு உனக்கு இருக்கின்றது, உண்டு மகிழ்ந்து கொண்டாடு என்று அவன் தனக்குத்தானே சொல்லிக் கொள்கின்றானாம். அவ்வாறு சொல்லுகின்ற பொழுது கடவுள் அவனுக்கு சொல்லுகின்றார், அறிவிலியாக இருக்கின்றாயே என் மகனே, இன்று இரவு உன் உயிர் உன்னை விட்டு பிரிய போகின்றதே, நீ கஷ்டப்பட்டு சேமித்து வைப்பவையெல்லாம் யாருக்கு போய் சேரும்? ஆழமான அந்த வினாவை ஆண்டவர் அந்த வினாவிலே எழுப்புகின்றார். எனவே இந்த மண்ணிலே நாம் வாழ்கின்ற பொழுது செல்வத்திலெல்லாம் தலை சிறந்த செல்வமாகிய உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரை தவிர நமக்கு வேறொன்றும் இல்லை என்ற அந்த நிலைக்கு நாம் வந்து விடுவோமே என்றால், அந்த நேர்மையான நிலையிலே வாழ்வோமே என்றால், நாம் நம்மிடம் இருப்பது நம்மை அடக்காது, மாறாக நம்மிடம் இருப்பதெல்லாம் நமக்கு அடங்கி நடக்கும். பகிர்ந்து வாழ்வோம். அந்த 6 விழுமியங்களின்படி வாழ நம்மால் முடியும். அப்பொழுது பேறு பெற்றவர்களாக இருப்போம். எனவே இறைவன் முன்னிலையிலே நாம் செல்வந்தர்களாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் என்பதை புரிந்து கொள்வோம், வாழ்வோம். ஆரோக்கிய அன்னை அவ்வாறு வாழ்ந்தார். என்னுடைய விருப்பத்தின்படி அல்ல, உம்முடைய விருப்பத்தின்படி ஆகட்டும், இதோ உமது அடிமை, உம்முடைய விருப்பத்தின்படி என் வாழ்க்கை மலரட்டும் என்று புரிந்ததோ புரியவில்லையோ, அந்த குழப்பமான அந்த தருணத்திலும் தூய ஆவியானவரால் தெளிவுபடுத்தப்பட்டவராக, நேர்மையாளராக, நீதிமானாக அந்த தந்தையாம் இறைவனுடைய மீட்பு செயலிலே பங்கேற்றுக் கொண்டார். <clears throat> புனித வளனாரும் அப்படித்தான் பங்கேற்றுக் கொண்டார். அதன் விளைவாக நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக இந்த மண்ணிலே அந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவர்களை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பிறர்க்கரிய அந்த பேற்றினை பெற்றிருக்கின்ற நாம் நம்மோடு அந்த வாழ்க்கை நின்றுவிடக்கூடாது. ஒவ்வொரு வினாடியிலும் அந்த வாழ்க்கையை நாம் சுவைத்து அடுத்தவர்களுக்கும் சுவைபட ஊட்ட வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டு சான்று பகர்ந்து வாழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அன்னை நமக்கு அந்த பணியிலே துணையாக நம்மை பின்தொடர்வாராக. ஆமென்.